இதற்கு முந்தைய திருப்பாட்டில் கன்னியர்கள் தங்களினுடைய மனம், மொழி, மெய் ஆகிய மூன்று கரணங்களும் முதல்வனின் பணிக்கே ஆகுமாறு விண்ணப்பித்த முறையினை மாணிக்கவாசக சுவாமிகள் அறிவுறுத்தினார். இந்த திருப்பாட்டில் அவர்கள் நீராடி முடித்துக்கொண்டு இறைவன் தம்மை காத்தருள வேண்டும் என்று இறைவனை போற்றியதை உணர்த்துகின்றார். கன்னியர்கள் அனைவரும் இறைவனை போற்றத் தொடங்குகின்றனர். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் என்று போற்றுகின்றனர். எங்களை பாதுகாத்து உன்னுடைய திருவடிகளை எங்களுக்கு அருளுவாயாக என்று கேட்கின்றனர். அந்த திருவடிகள் எல்லா பொருட்களுக்கும் முன்னே விளங்கிய திருவடிகள். அதே திருவடிகள் எல்லா பொருட்களுக்கும் முடிவாகவும் இருக்கின்றன என்பதனை போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் என்று பாடுகின்றார் அடுத்த அடியில். இங்கு இறைவனின் திருவடிகளை வழுத்தியது என்பது இறைவனையே போற்றியது ஆகும். திருவடி என்றது இறைவனது திருவருளுக்கு உருவாக அமைந்த நிலை. திருவடிகளே ஆதியும் அந்தமாகவும் இருக்கின்றன என்பது இதனுடைய பொருள். இவ்வாறு ஆதியாகவும் அந்தமாகவும் இருக்கும் இறைவனுடைய திருவடிகளே இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட ஐந்து தொழில்களையும் நிகழ்த்துகின்றன. அந்த பஞ்ச கிருத்தியங்களினால்தான் உயிர்களுக்கு கன்ம பரிபாகமும் வினை நுகர்ச்சியும் மல பரிபாகமும் இவைகளையெல்லாம் முற்றச் செய்து பின்னர் முக்தியும் கொடுக்கின்றன. எனவே இதனை அடுத்ததாக கூறத் தொடங்குகின்றார்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் என்று கூறுகின்றனர். எல்லா வகைப்பட்ட உயிர்களும் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்த பொற்பாதங்கள் என்பது இதனுடைய பொருள். எனவே இது சிருஷ்டி தொழிலை குறிக்கின்றது. அடுத்ததாக போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் என்று வருகின்றது. எல்லா உயிர்களுக்கும் அதன் வினை பயன்களை நுகர்விக்கும் திருவடிகள் அந்த அழகிய திருவடிகள், அது எம்மை காத்தருள்க என்று வேண்டுகின்றார்கள். இது சிருஷ்டி தொழிலுக்கு அடுத்ததாக இருக்கும் ஸ்திதி எனும் தொழிலை குறிக்கின்றது. போகம் என்பது உயிர்கள் வினை பயன் நுகர்ச்சியினால் இன்பம் துன்பம் இவற்றை அனுபவித்தல். அடுத்ததாக போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் என்று பாடுகின்றனர். இது சம்ஹாரம் எனும் மூன்றாவது தொழிலை குறிக்கின்றது. எல்லா உயிர்களுக்கும் ஒடுக்கத்திற்கு காரணமாக இருக்கின்ற இரண்டு திருவடிகளும் எம்மை காத்தருள்க என்பது இதனுடைய பொருள். அடுத்த அடியாக மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றி என்று பாடுகின்றனர். திருமாலும் பிரம்மனும் காணமாட்டாது மறைந்து நின்ற திருவடிகள் எம்மை காத்தருளட்டும் என்பது இதனுடைய பொருள். திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் காண முடியாமல் மறைந்து நின்றதனால் இந்த அடி என்பது திரோதானம் என்ற நான்காவது தொழிலை குறிக்கின்றது.
அடுத்ததாக போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன் மலர்கள் என்று பாடுகின்றனர். நாங்கள் எல்லோரும் உய்யும்படி அடிமை கொண்டு எங்களுக்கு சிவப்பேற்றினை அருளுகின்ற அழகிய திருவடி மலர்கள் எம்மை காத்தருள்க என்பது இதனுடைய பொருள். ஆட்கொண்டு அருளல் என்பது உயிர்களை அடிமை கொண்டு முக்தியில் நிலைக்கச் செய்தல் என்ற பொருள்படும். இவ்வாறு ஐந்து தொழில்களை இறைவனின் திருவடிகளே செய்கின்றன என்பதை உணர்த்த பொற்பாதம், பூங்கழல்கள், இணை அடிகள், புண்டரிகம், பொன் மலர்கள் என்றார் மாணிக்கவாசக சுவாமிகள். இறைவனின் சக்தியே திருவடிகளாய் விளங்குகின்றது. இறைவன் ஒருவனே சூரியனும் அதன் ஒளியும் போல சிவனும் சக்தியுமாக தாதான்மிய சம்பந்தத்தால் இருந்து இறை உயிர்களை ஆட்கொள்ளுகின்றனர். இறைவனினுடைய திருவருள் சக்தியே தொழில் வேறுபாட்டால் பராசக்தி என்றும் ஆதிசக்தி என்றும் இச்சாசக்தி என்றும் கிரியாசக்தி என்றும் ஞானசக்தி என்றும் பெயரில் ஐந்து சக்திகளாக இருந்தாலும் சிவசக்தி ஒன்றே இவ்வாறாக தொழிற்படுகின்றது என்பது இதனுடைய பொருள். அந்த சிவசக்தியும் சிவனோடு தாதான்மியமாக ஒன்றுபட்ட சக்தி என்பது இதனுடைய பொருள். இதன் விளக்கங்களையெல்லாம் சிவஞான பாடியம் இரண்டாவது சூத்திரத்து நான்காவது அதிகரணத்தில் நாம் காணலாம். மேலும் சிவப்பிரகாசம், சிவஞான சித்தியார் முதலிய சைவ சித்தாந்த சாத்திர நூல்களிலும் காணலாம். இவ்வாறு ஐந்தொழில்களை இயற்றும் திருவடிகள் நம்மை காத்தருளுக என்று மாணிக்கவாசக சுவாமிகள் கூறுகின்றார். இதுவரையிலும் நீராடி இறைவனை வாழ்த்துவதற்கு ஹேதுவாக அமைந்தது இந்த மார்கழி நீராடுதல் எனும் பாவை நோன்பு. எனவே அதுவும் நம்மை காத்தருளட்டும் என்று கூறுவதற்காக போற்றி யாம் மார்கழி நீராடு என்று பாடுகின்றார்கள். இறைவன் அஷ்டமூர்த்தங்களாய் எட்டு விதங்களாய் இருக்கின்றார். எனவே எட்டு போற்றிகளை இங்கே வைத்து பாடியிருக்கின்றார்கள். இவ்வாறு இறைவனை போற்றி தாங்கள் மார்கழி நீர் ஆடுவதற்கு காரணமாக அமைந்த அந்த பொய்கை நீரையும் போற்றி கன்னியர்கள் தங்கள் வீடு திரும்பினார் என்பது இந்த இந்த பாடலினுடைய கருத்து. திருவெம்பாவை இருபது பாடல்களும் சம்பூர்ணம். மாணிக்கவாசக சுவாமிகள் பொன்னார் திருவடிகள் போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிற்சபேசா சிவசிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.